பட் ஒரு விஷயம் வந்து எனக்கு வீட்லயே ஒரு பெரிய ஒரு இன்சர் நீங்க அம்மா தீவிரமான ஒரு ஹரி சாரோட ரசிகர் இது வந்து நாங்க எப்பவுமே இது எதுவும் தெரியல எட்டு வருஷம் கழிச்சு ஒவ்வொரு வாட்டி நாங்க சேர்ந்து வரோம் தாமபர்ணி அதுக்கப்புறம் பூஜை அதுக்கப்புறம் இப்போ ரத்தினோம் ஒவ்வொரு வாட்டி நான் ஒரு படத்தை படப்பிடிப்பு போயிட்டு இருக்கும்போது ரெண்டு கேரக்டர் இருக்காங்க எங்க வீட்டுல ஒண்ணு எங்க அப்பா இருந்து இப்போ வரைக்கும் ஏதாவது என் பேர் வந்துருச்சுன்னா முதல்ல வந்து பேப்பர் கட்டிங் வந்து கா காலமுறை கீழே இறங்கி வந்து உட்காரும் போது அவர் பேப்பர் கட்டிங் கட் பண்ணிட்டு இருப்பாரு என்னன்னா என் பேர் வந்திருக்கு தினத்தந்தி தின மாலை மாணவர் மாலை ஏதோ ஒரு பேப்பர்னா என் பேர் வந்திருக்கு அது வந்து விஷால் நடிக்கும் செல்லமே விஷால் கலக்கும் சண்டை கோரி விஷால் வந்து இந்த படத்தை தோல்வி அடைஞ்சாரு அதெல்லாம் வந்து பேப்பர் கட்டிங்னா பரவாயில்ல இந்த கேரக்டர் எங்க நயனா எப்படின்னா விஷால் பேர் வந்தா போதும் ஒரு நாள் திடீர்னு கீழே இறங்கி வந்து சின்சியரா பேப்பர் கட் பண்ணிட்டு இருக்காரு என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னா இல்ல உனக்கும் அப்படியா மணிக்கும் காதல்ன்னு வருது இதே இப்ப கட் பண்ணிட்டு உன் பேர் வந்திருக்கு அவ்வளவுதான் அது போதும் இருக்கு அப்படின்னு கட் பண்ணி இருக்கிற ஒரு கேரக்டர் அப்படி ஒரு கேரக்டர் இருக்காரு ரெண்டாவது கேரக்டர் வந்து எங்க அம்மா ஒவ்வொரு திரைப்படத்துக்கு நான் படப்பிடி போகும்போது எதேங்கிற நீ எப்ப ஹரியோட படம் பண்ண போற அப்படின்னு கேட்பாங்க அது நேரம் வரும்போது கண்டிப்பா வந்து ஹரியோட எனக்கு இத எனக்கு ஹரியோட நீ படம் பண்ணணும் டைம் வரும்போது கண்டிப்பா நான் நடக்குமா டெஃபினா நடக்கும் ஒவ்வொரு வாட்டி இப்போ பண்ணிட்டு சொல்லிகிட்டே இருப்பாங்க நேரத்துல மார்க் முடிஞ்சு இப்போ சுத்தி கேட்கும் போது எல்லாரும் சொன்ன விஷயம் வந்து சார் வந்து பழைய விஷயம் பாக்குற மாதிரி சண்ட கோழி திருமிரு தாமரோடய விஷ பார்க்குற மாதிரி இருக்கு அப்படின்னு சொன்னோன்னே ஏன்னா என்னமோ தெரியல இதுக்கு உண்மையிலே மனசார எப்போவுமே ஃபில்டர் கிடையாது உங்க எல்லாருக்கும் தெரியும் இந்த திரைப்படத்துக்கு முக்கியமான காரணம் வந்து மினி ஸ்டுடியோஸ் வினோத் தான் வினோத் வந்து சொன்னாப்புல சார் நீங்க ஹரி சாரோட மறுபடியும் படம் பண்ணோம் அண்ட் நீங்க பண்ணோம் சார் அப்படின்னாப்புல கரெக்ட் ஓகே நான் நேராக ஹரி சார் ஹரி சார் ஃபோன் அடிச்சேன் சார் சேர்ந்து படம் பண்ணலாமா சார் ரொம்ப சந்தோஷப்பட்டாரு நான் எனக்கு அண்ணன் மாதிரி தான் நான் எப்பவுமே என்னோட பெரிய மாதிரி தான் நான் வந்து ஹரி சார் பார்த்தது உண்டு பர்சனலா எப்பவுமே பெரிய அண்ணன் கிட்ட எப்படி நடந்துக்கிறது அவங்க வீட்டுல கூட என்ன அப்படிதான் பார்ப்பாங்க அவங்க வீட்டு பிள்ளை மாதிரி தான் பார்ப்பாங்க நான் ஹரிசார் கிட்ட சொல்லும் போது ரொம்ப சந்தோஷம் பண்ண பண்ணு அங்கிட்டே இருக்கீங்க சார் நான் வரேன் அவங்க ஆபீஸ்க்கு அலுவலகத்துக்கு வரேன் அவன் படம் பண்ணலாம் சார்ன்னு சொல்லும் போது சார் ஒரு லைன் சொன்னாரு லைன் சொல்லும் போது ஒரு விஷயம் எப்பமேங்க ஒரு நடிகருக்கு ஒரு புதுமுக இயக்குனர் கதை சொல்லும் போது அது நல்லா இருக்கு நல்லா இல்லைன்றது டக்குன்னு சொல்லிடலாம் ஒரு பெரிய இயக்குனர் மூன்றாம் முறை வரும்போது அது ரெண்டு முறை அதுவும் பெரிய வெற்றி உங்களால கிடைச்சிருக்காங்க மூன்றாம் முறை வரும்போது சார் என்ன வச்சிருப்பாரு அப்படின்னு ஒரு ஒரு தயக்கத்துல இருப்போம் டெபினா எப்படி இருப்பார் எப்படி பண்ணிருப்பாரு ஆனா எனக்கு ஒரு டிஎஸ் தேவி சொன்ன மாதிரி எல்லாரும் சொன்ன சொன்ன மாதிரி சுகுமார் சொன்ன மாதிரி சோதரணியன் சொன்ன மாதிரி எல்லாரும் அது எதிர்பார்க்காத ஒரு பிஸ்ட் ஒரு விஷயம் வச்சிருந்தேன் ஒரு முப்பது நிமிஷம் கழிச்சு நான் சத்தியமா எதிர்பார்க்கல கேட்ட உடனே வந்து எனக்கு எனக்கு டக்குன்னு ஹரி சார் சார் இது இது டெஃபினட்டா வந்து நான் எனக்கு பெரிய சந்தோஷம் கரெக்டான டைம்ல நான் உங்ககிட்ட வந்துட்டேன் இது வேற ஒரு ஹீரோ பண்ணிருந்தா கண்டிப்பா நான் நான் வருத்தப்பட்டு எனக்கு கண்டிப்பா பண்ணிடலாம் சார் கரெக்டா பண்ணிடலாம் சார் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டா கார்த்திக் ஸ்டோன் ஒரு படம் முன்னாடியே பண்ணி பேசிட்டு இருந்தோம் கரெக்டா வந்து இந்த கார்த்திக் இந்த படம் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி அமைஞ்சது இதுதான் ஒரு ஹரி சார் பயணம் தொடங்கணும் இதுக்கு ஒரு நல்ல ஒரு பிளாட்ஃபார்ம் வேணும் இப்படி நின்று பேசிட்டு இருக்கும்போது நம்ம என்னதான் நினைச்சாலும் ஒரு நல்ல ஒரு பிளாட்ஃபார்ம்ன்றது ஒரு நல்ல ஒரு நல்ல ஒரு தயாரிப்பாளர் தேவை அப்படி வந்து ஒரு எனக்கு ஒரு நல்ல தயாரிப்பாளர் வந்து கார்த்திக்கு கிடைச்சபில் எனக்கு தெரியாது அப்போ டார்லிங் அலங்காரம் பண்ணணும் இல்ல ஜி ஸ்டுடியோ அந்த டைம்ல வந்து எனக்கு பெயர்கள் தெரியாது ஆனால் கார்த்திக்கு பண்ணலாம் அப்படின்னு சொல்லும்போது இட் அன் ஐ காட் டு மீட் அப்டி ஒன் அண்ட் வி ஸ்டார்டட் ஆஃப் அண்டு அந்த படம் தொடங்கிடுச்சு எனக்கு தேவி இந்த படத்தை கூட இசை சொன்ன உடனே நான் அப்பா கடை என் டார்லிங் வந்து என்னோட சேரப் போறாப்புல அப்படின்னு சொல்லி தேவியும் வந்ததுக்கு அப்புறம் அடுத்தது வந்து ஒவ்வொரு விஷயமா பிரியா நடிக்கிறேன் ஹியூமன் பீங் அண்ட் கண்டிப்பா ஒரு விஷயம் நான் ஒண்ணு சொல்லிக்கிறேங்க மரீசாரை பத்தி இதுக்கு நீங்க கண்டிப்பா நீங்க கை தட்டினோம் ஹீரோக்கு முக்கியத்துவம் கொடுக்குறது எல்லா இயக்குநர் கொடுப்பாங்க ஆனா ஒவ்வொரு படத்துல ஒரு படத்துல பாத்தீங்கன்னா ஏன் படத்துல ஒரு பெண்மணிக்கு வந்து முக்கியத்துவம் கொடுத்து அந்த பெண்மணியை வந்து தியேட்டர் விட்டு வெளில போகும்போது அவங்களை மனசுல வச்சுக்கிற அளவுக்கு அவர் எப்பவுமே ஒரு கதாபாத்திரம் வந்து உண்டாக்கி அதுதான் ஒரு படத்தோட வெற்றி ஹீரோ வந்தா சண்டை போட்டா லவ் பண்ணா அவர் கல்யாணம் பண்ணிட்டா முடிச்சு அதுக்கப்புறம் படம் முடிச்சு அப்படி இல்லை அந்த அந்த கதாநாயகி என்ன கதாபாத்திரம்ன்றது ஏன் கேட்கல நான் நிறைய படங்கள் பார்த்திருக்கேன் அவ்வளவு வலுவான ஒரு கதாபாத்திரம் ஒரு கதாநாயகிக்கு ஒரு கிடைச்சிச்சுன்னா அந்த இல்ல அந்த அந்த கேரக்டர் பேசப்படும் இந்த நேரத்துல வந்து சமுதிர கன்னி அண்ணா வராது அப்படின்னு சொன்னோடனே எனக்கு சூப்பர் ஓகே அண்ணன் போத் ஆர் பான் டுஃப்ரெண்ட் மதர்ஸ் அவ்வளவுதான் என்னோட அண்ணன் என்ன வேணாலும் அவர்கிட்ட போய் பேசலாம் கட்டி பிடிச்சி அழுவலாம் சிரிக்கலாம் என்ன ஆகணும் ஏன்னா அவரு ஒரு விஷயம் சொன்னாரு ஆஹ் கேக்கும் போது நானும் விஷாலும் ஒண்ணு பேசிட்டு இருக்கோம் அப்படின்றது நாங்க சில விஷயங்கள் சில கதைகள் கேட்கும் போது ஆனா இத்தனை வருஷம் வச்சு ஒரு கதை வந்து நான் அண்ணனை விரட்டிட்டே இருக்கேன் ஒரு கதை அண்ணன் இந்த படம் பண்ணலாம் ஏன்னா எனக்கு அந்த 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 நேரத்துல இவர் ஏதோ ஒரு அட்வான்ஸ் கொடுத்துடலாம்னு சொல்லிட்டு என்னன்னு தெரியாம எனக்கு நூறு ரூபாய் கொடுத்தேன்னு நினைக்கிறேன் ஒன்றரை மணிக்கு நைட்டு ஒரு கதை சொல்லும் போது பல வருஷம் ஆச்சு நான் தான் இந்த படம் பண்றேன் காத்துட்டு இருக்கேன் இப்போ தனஞ்சன் சார் சொன்ன மாதிரி அடுத்தடுத்து போனோம்னு சொல்றாருல்ல அதுக்கு வந்து முன்னுதாரணமா வந்து நான் ஏங்கிட்டு இருக்கிற ஒரு விஷயம் வந்து ஏன்னா எல்லா நடிகர்களும் எல்லா இயக்குநர்களும் நடிகர்ல ஆகும்போது எங்களை மாதிரி நடிகர்கள் வந்து நாங்க இயக்குனர் தான் ஆகணும் அதனால டூல வந்து நான் இயக்குநரம் இருபத்தஞ்சு வருஷம் நினைவு அது வருது ரொம்ப வாழ்க்கையில யோசிச்ச ஒரு விஷயம் என்னவா நான் என்னவான்றது அது வந்து இயக்குநரம் ஆகணும்னு நினைச்சு அப்பா கிட்ட சொல்லி அம்மா கிட்ட சொல்லி இன்னைக்கு வந்து அது தேங்க்ஸ் டு மிஷ்கின் சார் அந்த அந்த கனவை வந்து முன்னாடியே கொண்டு வந்ததுக்கு அண்ட் எனக்கு யோகி பாபு படத்துல இருக்காரு ரொம்ப சந்தோஷம் ஆல்ரெடி அவரோட நடிச்சிருக்கேன் அவரோட இருக்கிற ஒரு விஷயம் எனக்கு என்னன்னா ஐ லவ் பாசிட்டிவ் பீப்புள் எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னன்னா அவரோட வைஃப் வந்து என் தங்கச்சி மாதிரி நான் வீட்டுக்கு போகும்போது நான் எப்பவுமே சொல்லுவேன் நான் வீட்டுக்கு வரேன் டாலிங்க சாப்பிட்றதுக்கு வரேன் எப்போ வீட்டுக்கு போனாலும் அங்கிட்டு கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு போலான்னு தோணும் என்னமோ தெரியல ஒரு நிம்மதியான ஒரு இடத்துல கோயில்ல தான் அப்படி தோணும் ஒரு நிம்மதியான ஒரு இடத்துல ஒரு உறவினர் வீட்டுல உட்காந்துட்டு போற மாதிரி இருக்கும் அந்த யோகிபாபு வீட்டுக்கு போகும் யோகி பாபு தாண்டி நட்புகள் வந்து நீண்ட நாட்கள் போய்கிட்டே இருக்கும் எங்கிட்ட இருந்தாலும் அவர் எப்படி இருக்காரு அவர் என்ன பண்ணிட்டு இருக்காரு அவர் நல்லா இருக்காரா அப்படின்னு நினைக்கிற நான் எனக்கு தெரியும் கண்டிப்பா அவர் எப்பவுமே நினைச்சிட்டு இருக்கிற ஒரு நபர் அந்த மாதிரி எல்லாரும் வரும்போது எனக்கு சுகுமார் அப்படின்னு வரும்போது உண்மையிலே சிவபரிகாரம்ல நாங்க ரெண்டு பேர் சந்திக்கும் போது தொடர்ந்து நட்பு இன்னைக்கு வந்து மாமே மாமேன்னு ரெண்டு பேரு பேசுகிறான் வாட்ஸ்அப்ல ரெண்டு பேர் சொன்னதே கிடையாது ஜாப் அதான் சொன்ன ஒரு ஹரி வந்து பிறக்கும் போதே அவங்க அப்பா அம்மா வந்து அவருக்கு அரியும் பேர் வச்சாங்க வச்சாங்க ஏன்னா அவர் ஹரி ஹரியா வந்து கண்டிப்பா வந்து வாழ்க்கையில வந்து முன்னேற்றம் ஹரின்றது முன்னேற்றம் தான் அந்த முன்னேற்றத்துக்கான உழைப்புன்றது முக்கியம் அதுதான் சார் சாதாரணமா மூணு மூணு படங்க மூணாவது படம் வெற்றி கூட்டணி அப்படி எல்லாம் அதெல்லாம் எடுத்து வச்சிருக்காங்க ஆனா இவரோட நான் வேலை செய்யும் போது எனக்கு ஒரு விஷயம் வந்து நான் என் வாழ்க்கையை நான் ஓப்பனா சொல்றேன் இந்த திரைப்படத்துல என்னோட வாழ்க்கையோட போக்கு வந்து நான் மாத்திக்கிட்டு இப்படிதான் இருக்கணும் என் வாழ்க்கை இப்படிதான் நான் வந்து வாழணும் இப்படி வாழ்ந்தாதான் நான் நீண்டு நாட்கள் நான் போக முடியும் அப்படின்ட்டு இவரோட எனர்ஜி இவரோட விஷயங்கள் விஷால் நாளைக்கு ஆஹ் காலைல ஏழு மணிக்கு ஷார்ட் நோ ப்ராப்ளம் சார் அஞ்சு மணி கூட வச்சுக்கலாம் சார் நான் வரேன் அது என்னமோ தெரியல அவருக்காக நான் வரணும்னு அவருக்காக நான் உழைக்கணும் அவருக்காக நான் இது ஏதோ எனக்கு காசு காத்தி கொடுத்தாப்புல அதுக்காக அப்படியெல்லாம் இல்லை ஹரிசார் சொன்னா கரெக்டா இருக்கும் ஹரிசார் சொன்னா உழைப்பு உழைப்புக்கு ஏத்த மாதிரி பலன் உண்டு அப்படின்னு எனக்கு தெரியும் அவர் தம் கட்டி சொன்னார் அஞ்சு நிமிஷம் வியந்து உண்மையான சத்தியமா ஒரு கேமரா வந்து ஒரு பில்ப்பா இருந்தா கண்டிப்பா வந்து எடுத்திருக்க முடியாது டிஜிட்டலா இருக்கிறதுனால நான் இந்த படத்துல வந்து நான் சொன்னேன் சார் நான் இயக்க போறேன்னு நினைக்கிறேன் இந்த திரைப்படத்துக்கு அப்புறம் உங்களோட நான் உதவிக்குனா நான் வேலை செய்ய போறேன் சார் நீங்க கண்டுக்காதீங்க சார் நான் அப்படியே இருக்கேன் எப்படி எக்ஸிக்யூட் பண்ண போறாரு சுகுமாரும் அப்படின்னு சொல்லும் போது அஞ்சு நிமிஷம் காட்சி விஷால் இந்த மாதிரி ஒரு காட்சி ஒரே ஷார்ட் எழுது ஸ்டிச் பண்ண போறோமா சார் அப்படின்னு நானும் கேட்டேன் இல்ல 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 விஷால் அஞ்சு நிமிஷம் நம்ம ரிஹர்சல் பண்ணலாம் ரெண்டு மூணு நாள் கூட ரிஹர்சல் பண்ணா ஆனா ஒரே ஷார்ட் எழுதுவாங்க பிளடி சேலஞ்சுங்க இந்த இவருக்கு தேவையே கிடையாது அந்த மாதிரி பண்ணணும் கேட்டுக்கிட்டு பண்றாரு பாருங்களேன் அதுதான் வந்து அவரோட வெற்றிக்கு முதல்ல இந்த படத்தோட வெற்றி வந்து இயக்குனர் கிட்டம்தான் இருந்தா வந்து இயக்குனர் வெற்றி அடைஞ்சாதான் வந்து எங்களை மாதிரி நடிகர்கள் வந்து உங்க முன்னாடி வந்து நாங்க நாங்க சொல்ல வேண்டிய விஷயங்கள் வந்து கரெக்டா சொல்ல முடியும் அவரோட பாதையில போயிட்டோம் அது எக்ஸிக்யூட்டிவ் பை டிஓபி சுக்குமா எப்படி அதாவது ஒரு பறக்கிற கேமரா வந்து புடிச்சா அந்த ஒரு ஆட் ஒரு ஆட்டம் வரும் அந்த ஆட்டம் வரக்கூடாது தெரிஞ்சிடும் அதை பிடிச்சிட்டு பண்ணும்போது என்னோட டார்லிங் கொரியோகிராஃபர் என் உடம்புல நூத்தி ஒன்பது தயல் நூறாவது தயலுக்கு நான் பார்ட்டி வச்சேன் நண்பர்களுக்கு நூத்தி ஒன்பது தயலுக்கு முக்கியமான அதிகமான காரணம் வந்து என் என்னோட என்னோட டார்லிங் வந்து கடல் கடன் மாஸ்டர் என்ன வந்து இன்னைக்கு ஆக்ஷன் ஹீரோ விஷால் வந்து ஆக்ஷன்ல கலக்கிறாரு அப்படின்னு ஒவ்வொருத்தரும் சொல்றதுக்கு முக்கியமான காரணம் வந்து சண்டை கோழியில என்னை நம்புனாரு இந்த கனல் கண்ணன் மாஸ்டரு எனக்கு எனக்கு வந்து இன்னும் ஞாபகம் இருக்கு சண்டை கிளைமேக்ஸ்ல பண்ணிட்டு இருக்கும் போது கிக் அடிக்கும் போதுஷன் இவருதான் இவரு கேமரா இது எல்லாம் பார்க்க மாட்டேன் அப்படியே போயிட்டே இருப்பாரு ஏதோ ஒரு எக்ஸைட்மெண்ட் தான் கிடைச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே போயிட்டே இருந்தாரு நான் வந்து ரோட் இருக்கேன் பிரேக் பிரேக்னு சொல்லிட்டு அவர் பாட்டு போயிட்டு இருக்கேன் நான் பாட்டு ரோட்டில் நின்று இருக்கேன் அவர் வந்து ரசிகர் என்ன சொன்னாலும் செய்யலாம் பரவாயில்ல பரவாயில்லயா சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு அவர் வந்து தொடங்கின ஒரு விஷயம்தான் எங்களுக்குள்ள ஒரு இது தையல் வந்துருச்சுன்னா விஷால் படம் சூப்பர் ஹிட் அப்படின்னு அதே மாதிரிதான் பன்னெண்டு அதுக்கப்புறம் பதினாறு அதுக்கப்புறம் பூஜையில மறுபடி பதினாறு அவர் வந்து என்னன்னா தையல் வந்து இது விஷால் முடிஞ்சிச்சுதான் தையல் முடிச்சுட்டு ஆமா சார் போட்டாங்க தையல் போட்டாங்க ஆஹ் சுட்டிங் போயிருக்காங்க மாஸ்டர் தெரியுமே மாஸ்டர் பரவாயில்ல அது பிரச்சனை இல்லை அதை வீபி வச்சுக்கலாம் அந்த மாதிரி வந்து கனவர்கடன் மாஸ்டரு ஹரிசார் சுகுமார் அங்கிட்ட இருக்கிற ஃபைட்டர்ஸ் அங்கிட்ட இருக்கிற அச்தன்ஸ் எல்லாரும் சேர்ந்து அந்த அஞ்சு நிமி நிமிடம் வந்து காட்சி அமைச்சது வந்து இட் இஸ் கோயின் டு பி ட்ரீட் ஃபார் ஆல் ஆஃப் யூ இட் இஸ் சம்திங் யூ கேன் எக்ஸ்பெக்ட் ஆல்வேஸ் ம நியூ டைரக்டர் டு ப்ரூவ் இட் நாட் பிரம் சீனியர் டைரக்டர் அட் பாயிண்ட் ஆஃப் டைம் அது இன்னும் நானும் நானும் நான் உங்களுக்கும் ஈடு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி பண்ற ஒரு விஷயம் தான் அதுதான் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது அதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் இன்னைக்கு ஐ ஐ ஐ ஐ சி ஃபார் ஒரு அதான் உங்க எல்லோருக்கும் நான் ஏன் நன்றி சொல்றேன்னா இந்த பொக்கே குடுக்கறதெல்லாம் எங்களுக்கு இப்ப பழக்கம் இல்லை எப்போ ரொம்ப காலமா இருக்கு அந்த ஒரு உங்களுக்கு எனக்கு தெரியும் நிமிஷத்துல வண்டி பின்னாடிதான் இருக்கும் அது வாடி போயிடும் அதெல்லாம் இப்போ சிரிப்பு பாத்தீங்களா அந்த ரெண்டு பிள்ளைகள் நீங்கதான் அப்ப படிக்க வைக்கிறீங்க நான் படிக்க வைக்கல நான் படிக்க வைக்கிறேன் ஆனா இன்னைக்கு ஒரு நிகழ்ச்சியில வந்து ரெண்டு பேருக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சுல அது நீங்கதான் வந்து இப்போ இன்னைக்கு வந்து அதை உணர்ந்து நீங்க வந்து மதிப்பு மதிச்சு கொடுத்தீங்களா தான் வந்து அந்த ரெண்டு பிள்ளைகளுக்கு வந்து படிப்பு கிடைச்சிச்சு அதுவும் பெண் குழந்தைங்க படிச்சு முன்னேறினாங்கன்னா சமுதாயமே பெரிய சிறந்த சமுதாயமா இருக்கும் அதுதான் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயமா இருந்தது இன்னைக்கு நீங்க உங்களால இன்னைக்கு ரெண்டு குழந்தைங்க ஆஹ் படிக்க வராங்க ஒரு கேப்டன் மூலியமா வந்து நான் கத்துக்கிட்டது வந்து எல்லாருக்கும் வந்து ராஜா பகதூர் தெருவில் யார் போனாலும் உள்ள அலுவலகத்துக்கு உள்ள கேப்டன் உதவி இயக்குனர் கஷ்டப்பட்டு உதவி இயக்குநரோ இருந்தாலும் சரி யாரா இருந்தாலும் சரி பட்னியோட வெளில போக கூட சாப்பிட்டு போனோம் அப்படின்றது ஒரு விஷயம் ரெண்டாவது உணர்வு வந்து ஏன் நான் எனக்கு என்ன சாப்பாடு போடுறாங்களோ கடைசி ஊழியர்கள் வரைக்கும் அந்த லைட் ஆபீஸ் வரைக்கும் ஒரே சரிசமமான சாப்பாடு அந்த கேப்டன் சொன்னது இன்னொரு கேப்டன் இருக்காரு பெயர் சொன்ன சொல்ல மாட்டேன் அந்த கேப்டன் மூலியமா வந்து நான் மேற்கொண்டு நிறைய பேருக்கு சோது போடணும் அப்படின்னு எனக்காக வேண்டிட்டு இருக்க ஒரு கேப்டன் நம்பர் யாருன்னு நான் சொல்ல மாட்டேன் எனக்கு வந்து ஒரு விஷயம் தாங்க தனேஜன் சார் சொன்னது கரெக்ட் நூறு கோடின்றது இருநூறு கோடி எரநூத்தி ஐம்பது கோடி எல்லாரும் யோசிக்கிறது நான் அந்த கோடிகள் யோசிக்கிறதுல என்னோட தான் நான் நம்பிட்டு இருக்கேன் என்னோட ப்ரொடியூசர் என்ன என் இருக்கிற நம்பிக்கையில நான் நான் நடிச்சு கொடுக்குறேன் அந்த வெள்ளிக்கிழமை இந்த தெய்வங்கள்லாம் வந்து வெள்ளிக்கிழமை நல்ல படங்கள் ஆஹ் அப்படின்னு சொல்லி அந்த கொடுக்குற அந்த தெய்வங்கள் கொடுக்கற அந்த தீர்ப்பு தான் நான் நாங்க வேண்டிக்கிறோம் இதுல முக்கிய விஷயங்கள் என்னன்னா ஒரு நல்ல டிஸ்ட்ரிபியூட்டர் கிட்ட போடணும் ஒரு நல்ல திரையரங்கத்துல வரணும் நல்ல வரணும் எதுக்காக படம் எடுக்கிறோம் குடும்பம் எப்ப போவாங்க எக்ஸாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அதே இன்னைக்கு வந்து என்னோட விநியோகஸ்தர்கள் எப்பவுமே நல்ல படம் வந்தா யோசிக்கிறது சில பேர் தான் அப்போ இருந்து அஹ் இங்கிட்ட இருக்கிற சீனு என்னோட நண்பர் பிரதர்னே சொல்றேன் நண்பர்கள் என்னோட வெல்விஷர் லக்ஷ்மண் அவர்கள் இருக்காரு இன்னிப்பா இந்த திரைப்படம் நம்பி வாங்கின சதீஷ் அவர்கள் நிறைய பேர் ராஜ மன்னாரு மன்னார் அவர்கள் எஸ்பி சசினுமே திருப்பூர் சுப்பிரமணியன் எல்லாரும் வந்து நான் ஏன் வந்து அண்ணன் நான் உரிமையோட இந்த படம் வந்து பண்ணிடுங்க அப்படின்னு ஏன் சொல்றேன்னா எனக்கு ஒரு நம்பிக்கை ஏ மேல இருக்கிற நம்பிக்கை அவங்களுக்கு இருக்கு அதே மாதிரிதான் தொடங்கி போயிட்டே இருக்கு சோ அதனால ஒரு நல்ல திரையரங்கத்துல வர்றதுக்கான வாய்ப்பு கொடுக்கிற அத்தனை விநியோகஸ்தர்களுக்கும் திரையரங்க உரிமையாளர்களுக்கும் என்னோட நன்றி தெரிவிச்சுக்கிறேன் மீனா அவர்களுக்கும் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன் இந்த விஷயத்துல வந்து தனஞ்சய் சார் சொன்னதாதான் ஆஹ் ரெண்டு நாள் முன்னாடி நான் பேசினது வந்து அஹ் காரசாரமா இருக்கு அதனால தள்ளி போச்சு இந்த ஒரே விஷயம் தாங்க சினிமா சினிமால அவர் சொன்ன ஒரு விஷயம் கடைசியா சொன்னார் அதுதான் முன்னாடி சொன்னோம் ஒரு சின்ன படம் வருதுன்னு சொன்னா இருப்பாரு அதுக்குதான் நான் போராடிட்டு இருக்கேன் என் படம் ரத்தனத்துக்காக நான் போராடல என் படம் ரத்தனம் வந்து கண்டிப்பா நாங்க நேர்மையா எடுத்திருக்கோம் கண்டிப்பா வந்து கிடைக்கும் பெரிய படங்களுக்கு எப்பவுமே வந்து ஒரு இடம் இருக்கு கண்டிப்பா வந்து நாங்க நாங்க போராடுறது வந்து அந்த ஒவ்வொரு வருஷமும் காத்துக்கிட்டு இருக்காங்க பாருங்களேன் சின்ன படங்கள் வந்து தியேட்டர்ல வந்து அவங்களுக்கும் ஒரு வாய்ப்பு கிடைக்கணும்னுங்க கஷ்டப்படுறாங்க அதுக்காக தான் வந்து வெயிட் பண்ணுங்க கொஞ்சம் பொறுமையா அவங்க சில நேரத்துல கான்ட்ரவர் நினைக்கிறாங்க நான் சொல்றது தனஞ்செய் சார் சொன்னார் பாருங்களேன் அந்த தேதியில வந்து ஒரு படம் தள்ளி போச்சு நான் அந்த படம் தள்ளி போறதுக்காக நான் பேசல எல்லோருக்கும் வாய்ப்பு இருக்கு இந்த சினிமா துறையில எல்லா வெள்ளிக்கிழமை எல்லா சினிமாவும் ஒண்ணுதான் அது பெரிய படம் சின்ன படம் நிர்ணயிக்கிறது மக்கள் நடுவுல இருக்கிறவங்க கிடையாது நடுவுல இருக்கிறவங்க யாருமே அந்த உரிமை கிடையாது சின்ன திரைப்படங்கள் வாழணும் அவரோட திரைப்படம் நூத்தி ஐம்பது இல்ல முன்னூறு ஸ்கிரீன் கூட கொடுக்க கொடுக்கணும் ஏன்னா அந்த படம் நல்லா இருந்தா கண்டிப்பா அது வந்து ஐநூறு ஸ்கிரீன் கூட வரும் அது தப்பே கிடையாது நம்ம ஒரு வட்டத்துக்குள்ள நம்ம போக கூடாது நம்ம ஒரு விஷயத்துக்காக பயந்து யாருமே சினிமா வந்து ஓன் சினிமா சினிமா நான் தான் அது கத்துக்கிட்ட ஒரு விஷயம் அதனாலதான் வந்து நான் ஒரு விஷயத்த வந்து என் ஆதாரத்தை நான் கொட்டிக்கிட்டேன் ஏன்னா நான் உழைச்சிருக்கேங்க நான் உழைச்சிருக்கேன் நான் வந்து என் தயாரிப்பாளர் வந்து வட்டி கட்டுறாரு நான் திரும்பவும் சொல்றேன் என் தயாரிப்பாளர் முகத்தை நான் பார்க்கணும் ஒவ்வொரு வாட்டி நான் பார்க்கும்போது அந்த தயாரிப்பாளர் ஜெயிக்கணும்ன்றதுக்காக தான் நாங்களாம் உழைக்கிறோம் அந்த ஜெய அந்த தயாரிப்பாளர் ஜெயிச்சாதான் மேற்கொண்டு இன்னொரு தயாரிப்பாளர் கலராசர் எத்தனை வருஷமா வெயிட் பண்ணிட்டு இருக்காரு எனக்காக திரைப்படம் அவரோட பயணிக்கிறோம் நானும் ஆசைப்படுறேன் அவரும் ஆசைப்படுறோம் கரெக்டான திரைப்படம் கரெக்டான ஒரு இயக்குநர்ன்றது எல்லா இயக்குநர்களும் எல்லா தயாரிப்பாளர்களும் யோசிக்கிற விஷயம் அது ஒண்ணுதான் அதுக்காக தான் அந்த நான் இந்த படம் வந்து தள்ளி போறதுக்கெல்லாம் இல்லை அப்படியெல்லாம் நான் எதுவும் பேசுறேன் இருக்கிற உண்மையை வந்து எனக்கு தெரியலங்க எங்க அப்பா அம்மா கத்துக் கொடுத்த விஷயங்க எனக்கு எனக்கு தெரியாது பில்டர் எல்லாம் கிடையாது எங்க வீட்டுல தண்ணி உள்ள வந்துருச்சுன்னா எங்க அம்மா இருந்துச்சுன்னா நான் கண்டிப்பா நான் சொல்லுவேன் அண்ணா நகர்ல தண்ணி வந்துச்சுன்னா அப்ப உங்க உங்க ஊர் உங்க வீட்டுல வந்து தண்ணி வரும்ல அதுக்குதான் நான் வந்து நான் சொன்னேன் நான் சும்மா வந்து என்னோட எமோஷன் வந்து ப்ரமோஷனுக்காக நான் பயன்படுத்துறது கிடையாது சத்தியமா நான் சொல்றேன் என்னோட எமோஷன் வந்து நான் சத்தியமா நான் ஒரு சராசரி மனிதனா நான் ஒரு வாக்காளரா இந்த இந்த நாட்டு குடிம குடிமகனா நான் வந்து நான் பதிவு பண்றேன் அவ்வளவுதான் சில நேரத்துல சில பேர் கோவப்படுவாங்க கோவப்படுங்க ஆனா நான் சொல்றது உண்மைதான் உண்மைதான் அதுக்காக தான் சொல்றேன் அரசியல் என்னது இந்த தனஞ்சய் சார் சொன்ன மாதிரி கேட்டாங்க கேட்டது நான் சொன்னது நான் இப்பவும் சொல்றேன் இருபத்தி ஆறு வந்து நான் வரக்கூடாதுன்னு நான் வேண்டிக்கிறேன் நீங்க பூர்த்தி செஞ்சிருங்க நல்ல விஷயங்கள் நீங்க செஞ்சிட்டீங்க எங்களை மாதிரி ஆட்கள் ஏங்க அரசியல்வாதிகள் நடிகர்கள் வரும்போது நடிகர்கள் ஏங்க அரசியல்வாதிகள் மாறக்கூடாது அதுதான் நான் சொல்றேன் நீங்க நல்லது செஞ்சுட்டீங்கன்னா நாங்க எதுக்குங்க இன்னொரு பொடியை வச்சுக்கிட்டு நாங்க வந்து ஆட்டிக்கிட்டு இருக்கோம் செய்யறதுக்கு வந்து என்ஜிஓ வந்து யாருக்காவது மிஸ் ஆகல எல்லா என்ஜிஓ வந்து ஒரே உணர்வு தான் எல்லாருக்கும் நல்லது செய்யணும்ன்றது ஆனா ஏன் கட்சிகள் மட்டும் வந்து வெவ்வேறு மேனிபெஸ்டோ வெவ்வேறு அப்படி இல்லை எல்லாரும் என்ன ஒரு குறிக்கும் நல்லது செய்யணும் நான் வந்து சார் அரிசார் படத்துல நடிக்கும் போது விழாத்தி குளத்துல வந்து நான் போய் எனக்கு அந்த நேரத்துல அந்த வாய்ப்பு கிடைச்சிச்சு கடவுள் கொடுத்த வாய்ப்பு அந்த நேரத்துல அந்த இடத்துல குடி தண்ணி குடிநீர் குடிநீருங்க சாதாரண குடிநீர் இப்ப ஓபன் பண்ணி பல் தேய்க்கும் போது கூட எனக்கு பயமா இருக்கு அது மூடி அது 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 கரெக்டா பயன்படுத்துறோம் அந்த தண்ணியை இப்ப வேஸ்ட் பண்ணக்கூடாது ஏன்னா அந்த கிராமத்தை பார்த்த ஒரு விஷயம் தான் அதுதான் வந்து நாங்க வந்து நாங்க சொல்றது கூட காலையில வந்து ஏழு மணி பிளைட்ல போயிருந்தா ஒரு அபூர்வமான ஒரு விஷயம் பன்னெண்டு மணிக்கு பிளைட்ல போனதுனால ஒரு அபூர்வமான ஒரு விஷயம் நடந்தது அது ஒரு நல்ல ஒரு மனிதர் சந்திக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைச்சது அவங்க பேரு அபூர்வம் அவங்களும் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும் போது பேசும்போது எனக்கு ஒரு விஷயம் தோணுச்சு கடவுளா பார்த்து கொடுத்த ஒரு ஒரு சந்தர்ப்பம் இந்த பெண்மணிய வந்து பாக்குறது நம்ம உழைக்கிறோம் உழைக்கிறோம்னு சொல்லிட்டு இருக்கோமே என்ன அதை தாண்டி ஒரு ஒருத்தர் அவங்களோட உழைப்பு சொல்லும் போது நம்ம இனிமே சொல்லக்கூடாது நம்மளோட உழைப்பை பத்தி அப்படின்னு நினைக்கிற ஒரு விஷயம் வந்து கடவுளா பார்த்து என்ன வந்து போற போக்குல வந்து எல்லாரையும் சந்திக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குது அதுக்கு தான் நான் சொல்றேன் சோ எனக்கு வந்து எனக்கு வந்து நல்ல சம்பளம் வந்து கார்த்திக் கொடுத்துருக்காரு நான் அதுல வந்து நல்லது செய்யறேன் உங்களுக்கே தெரியும் அரசியலுக்கு வந்தா ஒரு எம்எல்ஏக்கு என்ன மாதம் கிடைக்குது ஒரு எம்எல்ஏக்கு வந்து பன்னெண்டு மாசத்துல எப்படி கண்டிப்பா கம்மியா தான் கிடைக்கும் கண்டிப்பா வந்து எல்லாத்தையும் இழந்துதான் போனோம் எல்லாமே தெரியும் சார் ஐ நோ டெஃபினெட்லி அதுக்குள்ள நீங்க உங்க விஷயத்த நீங்க பண்ணிட்டீங்கன்னா நாங்க வந்து இதே இதே மாதிரி மாதிரி இன்னும் பெரிய ரத்தனங்களா குடுத்துக்கிட்டு குடுத்துக்கிட்டே இருப்போம் உங்களை உங்களை சந்தோஷப்படுத்துவோம் அவங்கவுங்க மேல அவங்க பண்ணணும் அப்படின்றது உங்க கையில தான் இருக்கு அதுதான் நான் சொல்றேன் என் கையில இருக்கிறது ஒரே ஒரு விஷயம் தான் இது இது வந்து கண்டிப்பா நான் நாளைக்கு ஓட்டு போட்டுருவேன் அதே மாதிரி நீங்களும் ஓட்டு போட்டுருங்க இந்த இடத்துல வந்து ரொம்ப ரொம்ப நன்றி எல்லாருக்கும் நான் ஒரு விஷயம் நான் சொல்றேன் எல்லாரும் சொல்றது வா வாங்க தெரியாது வந்து இப்ப படம் பாருங்கன்னு ஆனா கண்டிப்பா நான் உங்களை மறுபடியும் இந்த வருஷம் கடைசியில மறுபடியும் இன்னொரு திரைப்படத்துல நான் ப்ரமோஷனை வந்து உங்களை தைரியமா நான் சந்திப்பேன் மார்க்கெட் நீ சொன்னது நடக்கலன்னா நான் இன்னைக்கு வந்து இந்த ஃபங்க்ஷனே வந்து அட்டன் பண்ணிருக்க மாட்டேன் ஏன்னா தைரியம் என்னால இப்ப உங்களை சந்திக்க முடியாது சொன்ன விஷயங்கள் மார்க்கெட் இருந்ததுனால தான் இவன் நீங்க வந்து நூறு கோடிக்கு நீங்க கொண்டு வந்து சேர்த்துட்டீங்க தான் இன்னைக்கும் நான் சொல்றேன் ஹரி சார் உழைப்பு விஷால் இல்ல அதெல்லாம் ஓகே ஹரி என்ற இயக்குனரோட உழைப்புல நாங்கெல்லாம் ஏங்கி நாங்கெல்லாம் வந்து அந்த யூனிவர்ஸ் இஸ் எ யூனிவர்ஸ் அந்த யூனிவர்ஸ்ல நாங்கெல்லாம் ஒரு பிளானட்ஸ் பிளானட்ஸ வந்து நாங்க வந்து கரெக்டான அலைன்மெண்ட்ல வந்து உங்களுக்கு ஒரு ஒரு கேலக்சியான ஒரு பயங்கரமான ஒரு என்டர்டைன்மெண்ட் வேலயூ ஏப்ரல் இருபத்தி ஆறு உங்களுக்காக காத்துட்டு இருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி தேங்க்யூ சப்னா தேங்க்யூ இந்த சட்ட மாத்திர விஷயம் வந்து கண்டிப்பா வந்து நான் என்னால முடியாது ஒரே என்ன ஒரு இன்டர்வியூலயே வந்து அத்தனை சட்டை வந்து மாத்தணும்னு சொல்லிட்டு நேற்று இருப்போம் பிரகாஷம் முடியாதுங்க ஒரே சட்டை தான் ஆனா ஓயாம சட்டை ஆனா சூப்பரா இது என்கிட்ட வாங்கறான்னு மட்டும் நான் கேட்கறேங்க ஏன்னா அதுதான் நான் ஃபர்ஸ்ட் கேட்குறோம் என்னோட டார்லிங் நிக்கில் வந்து நான் நன்றி தெரிவிச்சிக்கிறேன் இஸ்பின் தன் சின்ஸ் லாங் டைம் ரிக் மீ அதாவது பாத்தீங்கன்னா மூணாவது சட்டை இப்போ அதுக்குள்ள நீங்க வந்து பெஸ்பீக் முடியிறதுக்குள்ள நாலாவது சட்டை காஸ்டியூம் வந்து நாங்க நானே ஹீரோயின் மாத்தணும்னு அவசியம் கிடையாது இவரே மாத்திருவார் ஸோ இந்த நேரத்துல வந்து இந்த நேரத்துல வந்து எனக்கு எனக்குஸ்டர் சாங்கு காதலிக்கு மாசு பயந்து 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 நின்ற நல்லவேளை எப்படி முடிச்சிட்டேன் அதுக்கப்புறம் வந்து ஏதோ இது உக்காந்து இருக்காரு தினேஷ் மாஸ்டர் அது எப்படி சொல்றேன்னு தெரியல இந்த நட்பு எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு ஆஹ் வார்த்தை சொல்லிடலாம் அது